அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆசிரியருக்கு கண்ணியம். ஹாரூன் ரஷீத் என்ற ஒரு பெரிய அரசர் வாழ்ந்து வந்தார். அவரது ஒரு மகனின் பெயர் மாமூன். இதற்கு முன்பே இதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். மாமூன் மிக அளவு கடந்த பாசத்தோடும் செல்வத்தோடும் வளர்க்கப்பட்டான். இதன் விளைவாக மாமூன் மிகவும் குறும்புக்காரனாகிவிட்டான். அரண்மனையில் இருந்த எல்லா வேலையாட்களும் அவனது குறும்புத்தனத்திற்கு ஆளாக வேண்டியதாயிற்று. பெரியவர்களை கூட அடிக்கத் தொடங்கினான். அவர்கள் யாவரும் அவனது அடியை மௌனமாக பெற்று கொண்டிருந்தார். இதனால் அவன் இன்னும் அதிகமாக கெட்டு போய்விட்டான். அவன் யாரையும் பொருட்படுத்தாமல் இருந்தான். பயம் என்பதே இல்லை. எப்பொழுதும் பார்த்தாலும் எதையும் உடைப்பதிலும் தகப்பதிலுமே ஈடுபட்டிருந்தான். மாமூன் சற்று பெரியவனானதும் அவனது கல்விக்கென ஓர் ஆசிரியர் அமர்த்தப்பட்டார். ஆசிரியர் பாடம் சொல்லிக் கொடுப்பதற்காக அரண்மனைக்கு சென்றார். அவர் மாமூனை உரத்த குரலில் கூப்பிட்டார். ஆயினும் அவன் விளையாட்டில் ஈடுபட்டிருந்தான். ஆசிரியரின் குரல் கேட்டு வெளியில் வரவில்லை. வேலையாளை கொண்டும் அழைக்கப்பட்டான். ஆனால் மாமூன் அதையும் பொருட்படுத்தவில்லை. அவன் எவரது வார்த்தையையும் கேட்பதில்லை. ஆட்களை அடித்து விடுகிறான். என்ன செய்வதென்று வாய்மூடி சகித்துக் கொள்கிறோம் என்று வேலையாள் வந்து முறையிட்டான். ஆசிரியர் மாமூனின் அறிவீனத்தை புரிந்து கொண்டார். எப்படியோ அப்பையனை வெளியில் அழைத்தார். அவன் வந்ததும் பிரம்பினால் அவனுக்கு 7 அடிகள் கொடுத்து கண்டித்தார். மாமூன் அழுது விட்டான். அன்று வரை அவன் யாரிடமும் அடிபட்டதில்லை. ஆசிரியருக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்பதற்காக அவன் ஒன்றும் சொல்லவில்லை. கண்ணீர் வடித்துவிட்டு சும்மா இருந்து விட்டான். இந்த நிலையில் அப்பக்கமாக ஓர் அமைச்சர் வந்தான். மாமூன் மிகவும் மரியாதையோடு அமர்ந்து படித்துக் கொண்டிருந்தான். மாமூனை பார்த்து ஆசிரியர், நீ அமைச்சரிடம் நான் உன்னை அடித்ததை பற்றி முறையிடவில்லையா என கேட்டார். அருமை ஆசிரியரே, தாங்கள் எனது நன்மைக்காகவே அடித்தீர்கள். நான் யாரிடத்தில் எதற்காக வேண்டி முறையிடப் போகிறேன்? இவரோ அமைச்சர் தாம், என் தந்தையோ அரசராக இருக்கின்றார். அவர் வருகை தந்தாலும் அல்லது அவர் என்னிடம் கேட்டாலும் அப்பொழுதும் நான் முறையிட மாட்டேன் என மாமூன் பதிலளித்தான்.